Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நாம் தேவனுடைய வாய். ஆதார வசனம் எரேமியா பதினைந்து பத்தொம்போது. நீ தீழ்ப்பானதிலிருந்து விலையேற பெற்றதை பிரித்தெடுத்தால் என் வாய் போல் இருப்பாய். நீ அவர்களிடத்தில் திரும்பாமல் அவர்கள் உன்னிடத்தில் திரும்புவார்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். தெய்வீக ஞானம் பெற்றவர்களே, நாம் பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்குமோ அது எப்படி செய்வது என்பதை பயிற்சி அளிக்கிறோம். சிறு வயதிலிருந்தே வேலையை பயிற்றுவிக்கிறோம். கட்டாயம் பயிற்றுவிக்க வேண்டும். அவர்கள் அதை செய்யும் பக்குவம் வயதும் வந்தவுடன் சொல்லுகிறோம், செய்கிறார்கள். கடைக்கு போக சொல்லும்போது பேகு கொடுக்கும் போதே பணமும் கொடுக்கிறோம். எதையும் கொடுக்காமல் எதையும் கற்றுக் கொடுக்காமல் நாம் அவர்களிடம் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அதே போல கர்த்தர் நம்மை ரட்சித்து தமது தெய்வீக குடும்பத்தில் நம்மை ஒரு நபராக, பிள்ளையாக, சுதந்திரமாய் இயேசுவுக்குள் உடன் சுதந்திரமாய் ஏற்றுக்கொண்டார். நாம் இந்த பூமியிலே ஒரு நாட்டின் ஒரு பகுதியிலே ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம். இந்த விலாசத்தை வைத்துக்கொண்டு தேவனுடைய சம்பத்தில் நாம் உரிமை கொண்டாட முடியாது. உலகத்தில் எந்த மூலை முடுக்குகளில் இருந்தாலும், என்ன மொழியோ என்ன கலாச்சாரமோ நிறமோ, ரட்சிக்கப்பட்ட அனைவரும் நாம் அனைவரும் உடன்பிறப்புகள். நமக்கு கோடான கோடி உடன்பிறப்புகள் உண்டு. அல்லேலூயா. அத்தனை பேரையும் இயேசுவுக்குள் பார்க்கிற தேவன் என் ஜனம், என் பிள்ளைகள் என்கிறார். நமக்குத்தான் பரலோகத்தின் மகிமை, பூலோகத்தின் சொத்து உரியது. நமக்கு எல்லாவற்றையும் சொந்தமாக்கி விட்டார். லூக்கா பதினைந்து முப்பத்தி ஒன்று. நமக்குத்தான் கட்டளை வேலை கொடுக்கிறார். எதற்கு? இவைகளை எடுத்து அனுபவிப்பதற்கும் தமக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருக்கு மகிமையை கொண்டு வருவதற்கும். எல்லாமே அனைத்து ஆசீர்வாதங்களும் பிரமாணத்தோடு தான், கட்டளையோடு தான் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்னில் ஆபிரகாமுக்கு கட்டளை கொடுக்கிறார். ஆதியாகமம் பனிரெண்டு ரெண்டு மூன்று வசனங்களில் ஆசீர்வாதங்களை அதனோடு இணைத்து விட்டார். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டு. அப்படி என்றால் கட்டளை உண்டா என்று கேட்கவே வேண்டாம். உண்டு உண்டு. கட்டளை என்றால் நில், எழுந்திரு, உட்காரு, ஓடாதே, தொடாதே என்று நினைக்க அதுவல்ல. உதாரணமாக உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு வசனங்கள் கட்டளை நாம் செய்ய வேண்டியது. மூன்றாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனத்து வரை ஆசீர்வாதங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதில் ஒரு கட்டளை கொடுக்கிறார். நான் உனக்கு கட்டளை இடவில்லையா? என்ன கட்டளை? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. இதற்கு பின் ஆசீர்வாதம். பயப்படாதே, கலங்காதே, கவலைப்படாதே, சோர்ந்து போகாதே, பொய்யிற்கு செவி கூடாதே என்பவைகளெல்லாம் கட்டளைகள். கட்டாயம் செய்ய வேண்டியது நம் பொறுப்பு, நம் கடமை. நாம் நினைத்துக் கொள்கிறோம் ஆலோசனை என்று. விருப்பப்பட்டால் செய்யலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம் என்று. இல்லவே இல்லை. இதற்குண்டான பலன் ரட்சிப்புக்குள்ளேயே இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட நமக்கு ஒப்பானவர்கள் ஒருவரும் இல்லை. உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தொம்போது, பிலிப்பியர் நான்கு பதிமூணு, ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது, இன்னும் ஏராளமான வசனங்களை நமக்கு கொடுத்த ஆற்றல் சொல்லப்பட்டிருக்கிறது. கொடாமல் நம்ம எதுவும் அவர் செய்ய சொல்வது இல்லை.
சந்தோஷமாயிருங்கள், மனமகிழ்ச்சியாயிருங்கள், கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், இதையே சிந்தித்து கொண்டிருங்கள். இவைகள் யாவும் நாம் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு. மேலே சொன்ன வசனத்தில் எரேமியா பதினைந்து பத்தொன்பதில் ஒரு கட்டளை, தீழ்ப்பானதிலிருந்து விலையேற பெற்றதை பிரித்து எடு. வைரக்கற்கள், சாதாரண கற்கள், குப்பை கூளங்கள், மண் எல்லாம் ஒன்றாக கலக்கி நம் கையில் கொடுத்து இதில் வைரக்கற்களை பிரித்து எடு, ஆனால் நீயே வைத்துக்கொள் என்று சொன்னால் எவ்வளவு ஆர்வமாய் பிரிப்போம் யோசித்து பாருங்கள். உலகம் பொல்லாங்கனுக்குள்ளதான் கிடக்கிறது. நாம் அந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம். எல்லாருக்குள்ளும் பொல்லாங்கும் தீர்ப்பானதும் நன்மை தீமை உள்ளது. முதல் கர்த்தர் சொல்வது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நல்ல தன்மையை பாராட்டு, உனக்கு செய்த நன்மையை நினை. ஆயிரம் தீமைகள் செய்திருக்கலாம், அதை பாராதே, பிரித்து எடுத்து நன்றி சொல். உன் குடும்ப நபர்கள், நண்பர்கள், உறவுகள், சபையில் இருக்கும் சகோதரர்கள் யாராக இருந்தாலும் நம் மனம் அவர்களின் நல்ல தன்மையை, நமக்கு செய்த நன்மையை மட்டுமே பிரித்தெடுத்து பார்க்க வேண்டும். அவர்கள் கட்டாயம் அவர்களை கட்டாயம் கனப்படுத்த வேண்டும். மொத்தமாக அவர்களை கெட்டவர்கள் என்று பிராண்ட் பண்ண நமக்கு அதிகாரம் இல்லை. அடுத்து நம்முடைய வாழ்வில் கடந்த காலத்தில் முற்றிலுமே இத்து போனதாக இருந்தால் அதில் தேடு, நன்மையை தேடு. ரட்சிப்பு நன்மை இல்லையா? அபிஷேகம் நன்மை இல்லையா? அது விலையேற பெற்றது அல்லவா? இப்படிப்பட்ட காரியங்களை விலையேற பெற்றதை பிரித்து எடு, அதற்கு நன்றி செலுத்து. தினந்தோறும் நாம் பெற்ற ரட்சிப்புக்கு நன்றி செலுத்துகிறோமா என்று யோசிக்கும் நேரம் என்று நம்முடைய கண்கள் செய்த நன்மைகளை மாத்திரம், கர்த்தர் கொடுத்த வாக்கு, இதை மாத்திரம் பிரித்து எடுக்க சொல்கிறார். அதன் மீது நமது முழு கவனமும் இருக்கட்டும். அப்போது ஆசீர்வாதங்களை இணைக்கிறார், அதோடு இணைக்கிறார், அது இணைந்தே இருக்கிறது. என் வாய் போல் இருப்பாய் என்று சொல்கிறார். அவரது வாய் சொன்னது அப்படியே நிறைவேற்று. நமக்கு இந்த ஆற்றலை கொடுக்கிறார், இந்த மகிமையை கொடுக்கிறார். என்ன, நான் சொன்னது போல நான் சொன்ன வார்த்தை, பேசப்பட்ட வார்த்தை எடுத்து நீ பேசு, உன் வாய் மூலமாக பேசு. பரலோகத்தின் திறவுகோல் உனக்கு கொடுக்கிறேன். மத்தேயு பதினாறு பத்தொன்பது, மத்தேயு பதினெட்டு பதினெட்டு. இயேசுவின் நாமத்தினாலே கட்டும் அதிகாரத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே கட்டவிழ்க்கும் அதிகாரத்தையும் பூலோகத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்புங்கள். அந்த அதிகாரத்தை கிடப்பில் போடாதீர்கள், எடுங்கள். இயேசுவின் நாமத்தில் எதை கேட்டாலும் செய்வேன் என்கிறார் யோவான் பதினான்கு பதினான்கு. யோவான் பதினாலு பனிரெண்டில் கட்டளைகளை நிறைவேற்றுகிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கலும் பெரிய கிரியைகளை செய்வான் என்கிறார். கேட்டீர்களா? அவரை காட்டிலும் நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியும் என்கிறார். ரூத் புத்தகத்தில் ரூத்தினுடைய வாழ்வு பாழாய் போய்விட்டது, ஒன்றுமே இல்லை. ஆனால் ரூத்தோ அதிலிருந்து ஒன்றை பிரித்து எடுத்து பிடித்து கொண்டாள். அதுதான் தேவனை பற்றிய காரியம். அந்த தேவனை பற்றி அறிந்தால் இந்த தேவன் எனக்கு வேண்டும் என்று பிடித்து கொண்டாள். சகல ஆசீர்வாதத்துக்கு உரியவள் ஆனால். லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டில் மார்த்தாள் மரியாள் சகோதரருடைய வாழ்வு அப்படி ஒன்றும் போற்றத்தக்கது இல்லை. மரியாளுடைய வாழ்வு ஒரு இகழ்ச்சிக்குரிய வாழ்வு, சமுதாயம் மதிக்கப்படாத ஒரு வாழ்வுதான். ஆனால் இதில் ஒன்றை பிரித்தெடுத்து பிடித்து கொண்டாள். இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் மரியாள்.
இயேசுவுக்கு பரிமள தைலம் பூசி அடக்கத்திற்கு முந்திக் கொண்டாள். தேவ வரலாற்றில் இடம் பெற்றாள். மக்களே, நல்லதையே பாருங்கள். தேவ பார்வையில் எது விலையேற பெற்றதோ அதையே பிடித்து கொள்ளுங்கள். ஆசீர்வாதம் இதனோடு ஒட்டி கொண்டு வருகிறது. ஜெபிக்கலாம். எங்கள் கண்கள் நன்மையானவைகளையும் நீதியானவைகளும் சமாதானத்துக்குரியவைகளையே பார்க்க பிரித்தெடுக்க கற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி. ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, பகையனையும் நண்பனாக மாற்றி எங்களை தேடி வரச் செய்வேன் என்றீரே, நன்றி. உமது கிருபையின் வல்லமையால் இதை செய்வோம், பெற்று வாழ்வோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.